இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மசாலா முட்டை தோசை செய்யலாமா? இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் இதில் எடுத்துக்கிறேன். இது கூட நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பல் பூண்டு இதோட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் ஒரு 2 வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அந்த மசாலாவை எடுத்து இந்த எக்கோட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தோசை டவாவில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு தோசையை நல்லா மெல்லிசாக ஊற்றிட்டு தோசைக்கு சுற்றியும் நல்லா ஆயில் ஊற்றிட்டு இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லை எக்கு, அதை வந்து தோசைக்கு மேலே ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒரு சைடு லைட்டாக வெந்ததுக்கப்புறமா தோசையை திருப்பி போட்டு எடுங்க. சூப்பராக நல்ல ஸ்பைசியான மசாலா முட்டை தோசை ரெடி. இந்த மசாலா முட்டை தோசையை நல்லா சூடாக ஊற்றி சுட சுட சாப்பிட்டிங்கன்னா சட்னியே தேவையில்லை, சூப்பராக இருக்கும். எப்பவும் போல் வெறும் தோசையே ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.